அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கக்கூடிய பாடம் 30 விருச்சிக லக்கணத்தின் யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கும், பாதகாதிபதி எப்படி இருந்தால் பாதகத்தை செய்யாது, மாரகாதிபதி எப்படி இருந்தால் மாரகத்தை செய்யாது, லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் கெடுபலனை செய்யாமல் நல்லதை செய்யக்கூடிய நிலைக்கு மாறும், இதெல்லாம் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஜாதகம் பார்க்கணுன்னு தாராளம் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், ஜாதகம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ விருச்சு அதே மாதிரி தான் கிரகங்களை பதிவிடாமல் நான் உங்களுக்கு போடுறேன், சுட்டி காட்டுறேன். சரியா? ரைட். யோகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய குரு எப்படி இருக்கணும்? ஆட்சி பெற்று இருக்கலாம், உச்சம் பெற்று இருக்கலாம். தனுசுவிலும் ஆட்சி பெறலாம், மீனத்திலும் ஆட்சி பெறலாம், கடகத்தில் உச்சம் பெறலாம். ஒரு விஷயம், கடகத்தில் உச்சம் பெற்ற குரு வக்கரமாக கூடாது. இப்படி வக்கரமாகாமல் இருந்தால் நன்மை செய்யும். அப்படி யாராவது விருச்சிக லக்கணத்துக்கு குரு கடகத்தில் இருந்து உச்சம் பெற்று வக்கரம் ஆகியிருந்தால் உடனே தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக நீங்கள் தேடணும். இல்லைன்னா குரு உச்சம் பெற்றிருக்கிறார் நினைச்சிட்டே நீங்கள் இருந்துட்டா அந்த குரு வந்து வக்கரம் பெற்ற ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் நீச்ச பலனை செய்யும் என்பது விதி. அந்த விதிக்குள் உட்பட்டு குருவினால் நன்மையை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு போகும். ஒரு குரு உச்சம் பெற்றிருக்கிறார், நமக்கு சார் சொல்லிட்டாங்க அஞ்சாம் அதிபதி பஞ்சம கோணாஸ்தான அதிபதி ரொம்ப அற்புதமாக இருக்குது, உச்சம் பெற்றிருக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துடாதீங்க. சரியா? ஓகே. இந்த குரு ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் நல்லது, ஒன்று. ரெண்டாவது, அப்படி ஆட்சி உச்சம் பெற்ற இந்த குரு அவருடைய சுயச்சாரத்தில் இருப்பது 100% நன்மையை செய்யும். அவருடைய சுயச்சாரத்தில் இருக்கணும். இப்ப மீனத்தில் ஆட்சி பெறான்னு வச்சுக்கோங்க, பூரட்டாதி 4 மீனத்தில் வரும். பூரட்டாதி 4 நட்சத்திர சாரத்தில் குரு அமர்ந்து ஆட்சி பெற்றால் நவாம்ச சக்கரத்திலும் அது உச்சம் பெற்று விட்டு பூரட்டாதி 4 கடகத்தில் போய் குரு போய் உட்காருவார். அப்ப அது உச்சம் இல்லையா? சரி, அதே குரு விருச்சிக லக்கணத்துக்கு கடகத்துல உச்சம் பெறாரு வச்சுக்கோங்க, ராசி சக்கரத்துல. அங்க புனர்பூசம் 4 வாங்கியிருந்தா சுயச்சாரமும் வாங்குறாரு, நவாம்ச சக்கரத்திலும் அதே கடகத்துல போய் உட்கார்ந்து வர்க்கோத்தம் பெறும். இதெல்லாம் அவ்வளவு சிறப்பான யோகத்தை செய்யக்கூடிய விஷயம். சரி சார், ரெண்டாம் இடத்துல தனுசுல குரு உட்கார்ந்து இருக்கிறார். அங்கு குருவோட சாரம் கிடையாது. குருவோட சாரம் அங்கே இருக்காது. மூலம், பூராடம், உத்திராடம் இது மட்டும்தான் இருக்கிறது. குரு மூல நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்கலாம். இங்க ஆட்சி பெற்ற குரு நவாம்ச சக்கரத்துல போய் மூலம் 4 வாங்கினா கடகத்துல போய் உட்காரும். அப்ப கடகத்தில் அமர்ந்த குரு அங்க உச்சம் பெறுவார். சரியா? இப்போ பூராட நட்சத்திரம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ பூராடம் வாங்கியிருந்தால் குரு மாரகஸ்தானாதிபதியினுடைய சாரத்தை வாங்கி அமர்ந்ததனால் சில நற்பலன்களை செய்ய முடியாமல் போய்விடும். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் வாங்கியிருந்தா ஏற்கனவே விருச்சிக லக்கணத்துக்கு லக்கண சுபக்கிரகம் சூரியன் சொல்லியிருக்கோம். இயற்கை அசுபராக இருந்தாலும் அவர் லக்கணத்துக்கு நல்லவராக போயிடுவார். அப்ப சூரியனுடைய சாரத்துல இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய குரு நல்லதை செய்து விடுவார். இந்த மாதிரி இருக்கணும். சரியா? இல்லை சார், இந்த குரு இப்படி இல்லை, மாரகாதிபதியினுடைய சாரத்திலோ பாதகாதிபதியினுடைய சாரத்திலோ அல்லது சனியோட சாரம் 3க்கும் 4க்கும் அதிபதியான சனியோட சாரத்திலேயோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 8க்குடைய புதனுடைய சாரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவர் செய்ய வேண்டிய நல்ல பலனை செய்ய முடியாமல் போய்விடும். மற்ற கிரகத்தையாவது குரு பார்த்தாலும் ஒரு நிவர்த்தி உண்டு. இவரே குரு தான், இவர் யார் பார்க்கறது? அப்ப குரு வந்து எந்த விதத்திலும் கெடாமல் இருக்கணும் விருச்சிக லக்கணத்துக்கு. சரியா? அப்புறம் சூரியனை பார்ப்போம். தசம கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய இந்த சூரியன் அதிலேயே ஆட்சி பெறலாம். சிம்மத்திலே ஆட்சி பெற்று உட்கார்வது திக்பலமும் பெற்று ஆட்சியும் பெற்று உத்திரம் 1இல் இருந்து விட்டால் இன்னும் சிறப்பு. ஏன்னா சுயச்சாரம். உத்திரம் 1இல் இருந்தா சுயச்சாரம். நவாம்ச சக்கரத்துல தனுசுல போய் உட்கார்வார். அப்போ ரொம்ப ரொம்ப நல்ல பலனை செய்துவிடும். வேறு எங்கெங்கெல்லாம் சார் இருந்தால் நல்லது கேட்கலாம் இல்லையா? லக்கணத்திலேயே இருக்கலாம். விருச்சிக லக்கணத்திலேயே அமரலாம். விருச்சிக லக்கணத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கிரகம் விசாகம் 4 வாங்கலாம். விசாகம் 4 இந்த விருச்சிக லக்கணத்துக்கு 2 5 கூடைய பஞ்சம கோணாதிபதியினுடைய சாரத்தை பெறுகிறார். ஆகையினால சூரியன் குருவோட சாரத்தில் இருந்தால் ரொம்ப நல்ல பலனை செய்துவிடும். அனுச நட்சத்திரம் வாங்கக்கூடாது. அனுச 1 2 3 4 இருக்கக்கூடாது. இப்படி அனுச நட்சத்திரம் ஏன் இருக்கக்கூடாதுன்னா சனியோட சாரம் அப்படிங்கிறதுனால. ஒரு விதிவிலக்கு அனுஷம் 1 மட்டும் இருக்கலாம், பரவாயில்ல. இதுக்காக 100% நன்மையை சொல்லிட முடியாது. ஒரு 80% பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்? இங்கு விருச்சிகத்தில் லக்கணத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அனுசம் 1 வாங்கியிருந்தா நவாம்ச சக்கரத்தில் சிம்மத்தில் ஆட்சி பெறுவார். ஆகையினால் இப்போ ஆட்சி பெற்ற சூரியன் மிக சிறப்பான பலனை செய்துவிடும். அனுசம் 3 வாங்கியிருந்தா துலாத்தில் போய் நீச்சம் ஆயிரும். அப்ப சூரியன் பலம் இழப்பார். புரியுதா நான் சொல்றது? அவ்வளவுதான். சரி, அடுத்து கேட்டை. கேட்டை நட்சத்திரம் வாங்கலாமா சார் அப்படின்னா விருச்சிக லக்னத்துக்கு அட்டமாதிபதி. ஒரு அட்டமாதிபதியினுடைய சாரத்தில் ஒரு கிரகம் இருக்கக்கூடாது, நல்ல சுபக்கிரகம் இருக்கக்கூடாது, லக்கண சுபர். ஆகையினால கேட்டை நட்சத்திரம் நன்மை இல்லை. இப்படி ஒரு லக்கண சுபராக வரக்கூடிய ஒரு கிரகம் லக்கண சுபக்கிரகத்தினுடைய சாரத்தில் இருப்பதும் 1, 5, 9 என்கிற நிலையில் இருப்பதும் குருவோட பார்வை கிடைக்கப்பட்டு இருப்பதும் நல்ல பலனை செய்துவிடும். அப்படி இல்லாம லக்கண அசுபரோட சாரத்தில் இருந்து சுபக்கிரகத்தினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறாமல் 3, 6, 8, 12 மறைந்தும் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தினால் நற்பலனை செய்ய முடியாமல் போய்விடும். இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரியா? லக்கண அசுபரான சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன், சந்திரன். இந்த சுக்கிரன் சந்திரன் பாதகாதிபதி மாரகாதிபதி பெற பார்ப்போம். லக்கண அசுபர் சனி, செவ்வாய், புதனை பார்க்கலாம். இப்போ இந்த சனி, செவ்வாய், புதன் 3, 6, 8, சுக்கிரனா 12 எடுத்துக்குவோம், அதை எடுத்துக்கலாம். 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள். இந்த 3, 6, 8, 12ஆம் அதிபதிகளான சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்கள் எப்படி இருந்தால் நல்லது செய்யும் தெரியுமா? அந்த 3, 6, 8க்குள்ளேயே மாறி மாறி இருக்கலாம். இப்ப சனி 8ஆம் இடமான மிதுனத்துல இருக்கலாம், புதன் 3ஆம் இடமான மகரத்துல இருக்கலாம், சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கலாம், செவ்வாய் 6ஆம் இடத்துல மேசத்துல இருக்கலாம், அல்லது 3ஆம் இடமான மகரத்துல இருக்கலாம், அல்லது 12ஆம் இடமான துலாத்தில் இருக்கலாம். இப்படி இந்த 3, 6, 8, 12 அதிபதிகள் 3, 6, 8, 12லேயே இருந்தாலும் நல்லதுதான், அல்லது 3, 6, 8, 12 அதிபதிகள் அந்தந்த 3, 6, 8, 12 மாறி மாறி இருக்கலாம். அப்படி இருந்தால் விபரீத ராஜயோகம் என்கிற யோகம் ஏற்பட்டு மிக அற்புதமான பலனை செய்துவிடும். இதற்கும் ஒரு காரணம் உண்டு. 3, 6, 8, 12 என்பதே நல்ல இடம் கிடையாது. அந்த இடத்த அதிபதிகளும் நல்லவர்கள் கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் மறுபடியும் 3, 6, 8, 12லே மறைந்து விடுவது என்பது நல்லது. அவர்களால் கெடுபலன் எதுவும் ஏற்படாது. இது ஒன்றாவது விதி. ரெண்டாவது, இவர்கள் எங்கே இருந்தாலும் சரி குருவோட பார்வை கிடைச்சிருச்சுன்னா கெடுபலனை செய்யாது. ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. குருவோட பார்வை கிடைச்சிருக்கா புதனுக்கு, செவ்வாய்க்கு, சனிக்கு, சுக்கிரனுக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த கிரகம் நமக்கு எந்த விதத்திலும் கெடுதல் செய்யாது. தசா வரும் பொழுது அல்லது புத்தி வரும் பொழுது.
சரியா? இப்படி ஒரு கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை அனுசரித்து நீங்க பலனை செய்யலாம். சரி சார், வேற ஏதாவது ஒரு வகையில் கெடுதல் செய்யாதுன்னு சொல்லிட்டீங்க, நன்மை செய்யறதுக்கு வழி இருக்குதா? இந்த செவ்வாய், சனி, புதன், சுக்கிரன் இருக்குது. இந்த 4 கிரகமும் எங்க அமர்ந்தாலும் குருவோட சாரத்திலேயோ சூரியனுடைய சாரத்திலேயோ இருந்து விட்டால் நன்மை செய்துவிடும். ஏன்னா குரு 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய கிரகம், சூரியன் தசம கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய கிரகம். இந்த 2 கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அற்புதமான பலனை செய்துவிடும். அது நீங்க ஜாதகம் போடும்போது உங்களுக்கு தெரியும். குருவோட நட்சத்திர சாரம் இருந்தால் நல்லது. குருவோட நட்சத்திரம் என்னன்னு? 3 நட்சத்திரம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திர சாரத்துல இருந்தால் கெட்டவர்களும் நன்மையை செய்து விடுவார்கள். பாதகாதிபதி சார் சந்திரன். பாதகாதிபதி எப்படி இருந்தால் நல்லது? 1, 5, 9 இருந்தால் பாதகாதிபதி பாதகத்தை செய்ய மாட்டார் என்பது விதி. இது 1. லக்கணத்திலேயோ 5லயோ 9லயோ இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. சார் இந்த 9ஆம் இடத்திலேயே சந்திரன் இருக்கிறாரு, இருக்கலாம். 9ஆம் இடத்திலேயே சந்திரன் இருக்கலாம். அந்த 9ங்கிற திரிகோணஸ்தானம் என்பது அவருடைய சொந்த வீடு. விதிப்படி திரிகோணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாதகாதிபதி பாதகத்தை செய்யாது என்பது விதி. சரி, இந்த பாதகாதிபதியை குரு பார்த்தாலும் பாதகத்தை செய்யாது. குரு பார்த்தாலும் பாதகத்தை செய்யாது. ஒரு சுபக்கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்தாலும் பாதகத்தை செய்யாது. இந்த சந்திரன் குருவோட சாரத்திலேயே சூரியனுடைய சாரத்திலே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, எங்கேயாவது அமர்ந்து, அதுவும் நமக்கு பாதகத்தை செய்யாது. இப்ப கடகத்திலே ஆட்சி பெறார், 9ஆம் இடத்திலே இருக்கிறார், அங்க புனர்பூசம் 4 வாங்கியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, குருவோட சாரம். இவர் கெடுதல் பண்ணினாலும் குரு செய்ய விட மாட்டார், அந்த கெடுபலனை செய்ய விட மாட்டார். எந்த ஒரு கிரகமும் லக்கண சுவர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம் எதுவோ அதனுடைய சாரத்தில் இருந்தால் கெடுதலே பண்ணாது அப்படிங்கிறத மெயின்ல வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி இது. சரியா? சுக்கிரன் மாரகத்தை செய்யுமா சார்? சுக்கிரன் என்கிற கிரகத்துக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு, மாரகத்தை செய்யாது என்று இருந்தாலும் இந்த சுக்கிரனும் குருவோட பார்வை கிடைக்கப்பெற்று குருவின் சாரத்திலேயோ சூரியனுடைய சாரத்திலேயோ இருந்தாலும் நமக்கு மாரகத்தை செய்யாது. அதனால பயப்படுங்கிற அவசியமே இல்லை. இது சிம்பிளா சொல்லிட்டோம், இப்படி இப்படி இருந்தா நல்லது, இப்படி இப்படி இருந்தா கெட்டது அப்படின்ட்டு. ஆனா உங்க ஜாதகத்துல மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் சொன்ன மாதிரி கிரகங்கள் இல்லாம மாறி மாறி இருக்கும். அதுலதான் உங்களுக்கு குழப்பம் வந்துடும். என்ன பண்றது, எப்படி பண்றது? கெட்டவர்கள் கெடுதல் செய்யற மாதிரி நிலையில இருந்தாலும், நல்லவர்கள் நல்லது செய்ய முடியாத நிலையில இருந்தாலும், நிறைய பேருக்கு அப்படி இருக்குது. யோகாதிபதினு சொல்றோம் இல்லையா, விருச்சிக லக்னத்துக்கு குருவும் சூரியனும் இவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, நல்ல இடத்துல இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த கெட்டவர்கள் சொல்றோம்ல, அவங்க வலுவா இருப்பாங்க.
சுபக்கிரகங்களுடைய பார்வை கிடைக்கப்பெறாமல் அப்படிலாம் இருந்தால் சிரமத்தை கொடுத்துரும். அதனால் ஜாதகத்தை அனுப்புங்க, அதற்கு தீர்வு என்னங்கிறது சொல்கிறேன், சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.